தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக இருக்கும் நடிகர் அஜித் இயக்குனர் மகிழ் திருமேனி இயக்கத்துல உருவாக்கிட்டு வர Vidaamuyarchi படத்துல நடிச்சிட்டு வராரு. இந்த படத்தை லைகா நிறுவனம் தயாரிக்கிறாங்க. அனிருத் இசையமைச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த படத்துல அஜித்தோட இணைஞ்சு த்ரிஷா, அர்ஜுன், ஆரவ், ரெஜினா உள்ளிட்ட பலரும் நடிச்சிட்டு இருக்காங்க. பெரிய எதிர்பார்ப்புல உருவாக்கிட்டு வர இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் அப்புறம் செகண்ட் லுக் போஸ்டர் ரீசெண்டா வெளியாகி நல்ல வரவேற்பையும் பெற்றிருந்துச்சு. இந்த நிலையில இந்த படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல கமிட் ஆகியிருக்காரா நடிகர் ஜீவா ரவி. இவர் ரீசெண்டா கொடுத்த பேட்டி ஒண்ணுல Vidaamuyarchi படத்துல அஜித் இளமையான கதாபாத்திரத்துல நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்னது என்னன்னா, Vidaamuyarchi படத்துல கடந்த டிசம்பர் மாசம் நான் கமிட் ஆனேன். மகிழ் திருமேனி எனக்கு மிகவும் நெருக்கமானவர். அவருடைய முதல் படத்துல இருந்தே, அதாவது தடையற தக்க படத்துல இருந்து நான் நடிக்கிறேன். Vidaamuyarchi படத்துல நான் ஒரு முக்கியமான ரோல்ல நடிக்க போறேன். அந்த படத்துல அஜித் இளமையான கதாபாத்திரத்துல நடிக்கிறாரு. எனக்கு இந்த மாதம் லாஸ்ட்ல படப்பிடிப்பு இருக்கு. எல்லா நடிகர் நடிகர்களுடனும் எனக்கு காட்சி இருக்கு. படப்பிடிப்பை முடிச்சுட்டு வந்து இன்னும் நிறைய Update உங்களுக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு பேசியிருக்காரு. ஸோ திரும்பவும் அஜித்தை இளமையா பார்க்க எவ்வளவு பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கறதையும் கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.